இரண்டு ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட சிறிய முறுகலை இன்று சமூக வலைத்தளங்கள் ஊடாக மிகப்பெரிய பூதாகரமான பேசுபொருளாக மாற்றப்பட்டுள்ளது. நேற்றிலிருந்து சமூக வலைத்தளத்திலே சில ஆடியோக்கள் பகிரப்படுகின்றது. சிமாக் என்ற சிறுவன் சஹ்ரா என்ற சிறுமியின் பட்டத்தை கிழித்ததாக சில ஆடியோ பதிவுகள் பகிரப்படுகின்றது. இவ்வாறு பகிரப்படும் ஆடியோ பதிவுகள் ஊடாகவே முரண்பாடுகள் அதிகரித்து பிரச்சினைகள் தோற்றம் பெறுவதுடன் குறிப்பிட்ட ஆசிரியைக்கு பாடசாலைக்கும் அவப்பெயர்கள் ஏற்படுகின்றது. பொதுவாக பாடசாலைகளில் இவ்வாறு சிறுவர்களுக்கிடையில் முரண்பாடுகள் ஏற்படும். அதிலும் சிறியதொரு விடயத்தை இன்று பூதாகரமாக மாற்றி அந்த பாடசாலைக்கும் குறிப்பிட்ட ஆசிரியைக்கும் குறிப்பிட்ட சிறுவர்களின் பெற்றோருக்கும் மிக பெரும் அவப்பெயரை ஏற்படுத்தும் வகையில் இந்த ஆடியோ பதிவுகள் சமூக வலைத்தளத்திலே பகிரப்பட்டுள்ளது. சமூக வலைத்தளத்திலே இவ்வாறான கருத்துக்களை பகிர்வதன் ஊடாக குறிப்பிட்ட பாடசாலையின் பெயருக்கும் ஆசிரியைக்கும் அதே போன்று அந்த மாணவர்களுக்குமே பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றது. எனவே இவ்வாறான செயல்களை சமூக வலைத்தளங்களில் பகிர்வதில் இருந்து அனைவரும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். நேற்றும் இன்றும் சமூக வலைத்தளம் அனைத்திலும் இந்த தகவலை பகிரப்படுகின்றது. எனவே சமூக வலைத்தளங்களை பெற்றோர் பயன்படுத்தும் பொழுது கவனமான முறையில் பயன்படுத்த வேண்டும். பாடசாலைகள் சிறுவர்கள் என்றாலே சிறிய முரண்பாடுகள் ஏற்படும். அவ்வாறு சிறிய முரண்பாடுகள் ஏற்பட்டால் அதனை பெற்றோர் பெரிதுபடுத்தாமல் சிறிய விடயமாக கருத்தில் கொண்டு அதனை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அல்லது சிறிய விடயம் என்றால் தமது பிள்ளைக்கு ஆலோசனை வழங்கி வழிநடத்த வேண்டும். இவற்றை சமூக வலைத்தளங்களில் பேசுவதன் ஊடாகவே இவை மிக பெரும் பேசுபொருளாக மாறுகின்றது. அதிலும் தற்பொழுது வாட்ஸ்அப் குழுமங்களில் பேசப்படும் விடயங்கள் அதிக அளவிலே சமூக வலைத்தளங்களில் அனைவரும் பார்க்கும் வண்ணம் பகிரப்படுகின்றது. இவற்றை பகிர்ந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு கூட்டம் எம் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இவ்வாறான வாட்ஸ்அப் குழுமங்களில் அவதானமான முறையில் செயற்பட வேண்டும். அதே போன்று இவ்வாறான ஆடியோ பதிவுகளை பகிர்வதில் இருந்து அனைவரும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இவ்வாறான பொதுவான சமூக வலைத்தளங்கள் அதே போன்று வாட்ஸ்அப் குழுமங்களுக்கான சட்டத்திட்டங்களுடனேயே எட்மின் இவ்வாறான குழுமங்களை இயக்க வேண்டும். அதே போன்று பாடசாலையின் வகுப்புகளின் வாட்ஸ்அப் குழுமங்களாக காணப்பட்டால் எட்மின் ஒன்லி மாத்திரம் பயன்படுத்தியே வாட்ஸ்அப் குழுமங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும். ஆசிரியர்களால் பாடசாலை முகாமைத்துவத்தினால் வழங்கப்படும் தகவல்கள் மாத்திரம் பெற்றோருக்கு சென்றடையும் வகையிலே இந்த வாட்ஸ்அப் குழுமங்கள் இயக்கப்பட வேண்டும். அல்லது வாட்ஸ்அப் கம்யூனிட்டியே இதற்கான சரியான மாற்றீடாக காணப்படும். இல்லாத பட்சத்தில் அதிகமானவர்கள் இந்த வாட்ஸ்அப் குழுமங்களில் பெற்றோர்களும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் சந்தர்ப்பங்களிலே இவ்வாறான முரண்பாடுகள் ஏற்படுகின்றது. சிறிய பிரச்சினைகள் கூட ஒருவர் மாறி ஒருவர் பேசும் பொழுது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுகின்றது.
அதே போன்று சமூக வலைத்தளத்தில் இவ்வாறானவற்றை பகிர்வதற்காகவே ஒரு கூட்டம் காத்து கொண்டிருக்கின்றது. எனவே இவ்வாறான செயற்பாடுகளில் இருந்து தவிர்ந்து கொள்வதற்கு பாடசாலை சமூகமும் அவதானமான முறையில் செயற்படுவதுடன் இவ்வாறான வாட்ஸ்அப் குழுமங்களுக்கு எட்மின் ஒன்லி மாத்திரம் வழங்குவதன் ஊடாகவே இவற்றை தவிர்ந்து கொள்ள முடியும். சிறுவர்களுக்கிடையில் இன்று சிறிய முரண்பாடுகள் ஏற்படுபவை நாளை அவர்களே நண்பர்களாக செயற்படுவர். இல்லாத பட்சத்தில் இது பெற்றோருக்கும் இடையில் முரண்பாடுகள் ஏற்படும் பட்சத்தில் இதுவே மிகப்பெரிய பிரச்சினைகளாகவும் இரண்டு தரப்பிற்கும் இடையில் விரோதிகளை பார்ப்பதை போன்று பிரச்சினைகளை தூண்டக்கூடியதாகவும் சிறுவர்கள் மத்தியிலும் வன்மங்களை தூண்டக்கூடியதாகவும் முரண்பாடுகளை தூண்டக்கூடியதாகவும் இவ்வாறான பிரச்சினைகள் ஏற்படுத்துகின்றது. அதே போன்று இந்த ஆடியோ பதிவுகளை பகிர்பவர்கள் ஒரு நிமிடம் சிந்தித்ததன் பின்னரே இந்த ஆடியோ பதிவுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சிறார்களே நாளைய தலைமுறை. இந்த பெற்றோர்களையே நாங்கள் அவமானப்படுத்துகின்றோம். எமது பாடசாலையின் பெயர், எமது சமூகத்தின் பெயர், எமது பிரதேசத்தின் பெயரே இதனூடாக பாதிப்படைகின்றது என்பதை மறந்து விடாதீர்கள். இவ்வாறான பதிவுகளில் இருந்து அனைவரும் தவிர்ந்து நடப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.